நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். நமஸ்காரம். இந்த மாதம் நமக்கு மாற்றம் வந்து விடாதா, ஏற்றம் வந்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் என்பவர்களை எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய தசையில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மிக அற்புதமான மாதமாக இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு ஏற்றத்தை தருவார். அது அவர் மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் வேற போறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போறார். அதாவது பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய நட்ச கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சூரியன் கேது புதன் சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன் என்று நம்ம வழிநடத்துகிறார்கள். குருவும் சுக்கிரனும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, பன்னிரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கார். குருவோட இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு சுக்கிரன் அது ஒரு யோகம். அது தவிர புதன் சூரியனோடு சேரும்போது அது ஒரு யோகமாக கருதப்படுகிறது. அந்த புதன் கடைசியில கடைசி வாரத்தில் செவ்வாயோட சேருகிறார். மங்களமாக தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்றார். நாலாம் வீட்டில் புதன் போச்சு. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாதம் போல ஒரு சில முயற்சி எடுத்துட்டே இருப்போம். திடீர்னு நமக்கு வந்து அது கைகூடும். எங்கெங்கேயோ போய் லோனு கேட்போம் சார். லோனு அலைஞ்சி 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 பிஎஃப் லோனு கேட்போம், அங்கே லோன் கேட்போம், இங்கே லோன் கேட்போம், அலைஞ்சு அலைஞ்சு மாதம் பூரா போயிடும். கடைசியில் மாதம் மாத கடைசியில் இனிமேல் இங்கெங்கே இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே வரப்போகிறதுன்னு நினைக்கச்சே நமக்கு அது கை கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, லோன் மட்டுமல்ல, பணம் மட்டுமல்ல, எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு என்னடா இது அப்படின்னு கொஞ்சம் சலிச்சிக்கக்கூடியதாக தான் இருக்கும் அந்த முயற்சிகள் அனைத்தும். ஆனால் முயற்சியை நாம் எடுக்கிறத மட்டும் விட்டுவிடவே கூடாது. முயற்சி தான் திருவினையாக்கும். அதனால் அந்த முயற்சி நமக்கு பலன் தரும். நிச்சயமாக மாத கடைசியில் அது நல்ல வித பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வெளியில் போகச்சே கொஞ்சம் ஏறி இறங்கச்சே இடுப்பு பெயினோ அல்லது ஷோல்டருக்கு மேலே இருக்கக்கூடிய பின்புறத்தில், ஷோல்டருக்கு பின்னாடி கழுத்து, பின் கழுத்து அந்த ஏற்க ஏற்படக்கூடிய வலிகளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதனால் ஏற்படக்கூடிய வலிகள், அந்த அதனால் வரக்கூடிய சின்ன சின்ன செலவினங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டோம்னா இந்த மாதம் செலவினங்களை பல விதத்தில் நாம் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நம்முடைய உற்றார் உறவினர்கள் நம்ம கூட இருக்கிறதற்கு, நாம் சொல்வதை கேட்பதற்கு, இதனால் வீட்டில் முறைச்சிருந்து போனவங்களாம் இந்த மாதம் திரும்பி ஒரு நல்ல விசேஷம் அப்படின்னா அந்த விசேஷம் தவற விட்டுறாதீங்க. அந்த விசேஷத்துக்கு போங்க. யாருடைய விசேஷம்னு பத்திரிகை வச்சு கூட்டாலும் அந்த இடத்தில் ஒரு நல்லது நடப்பதற்கும் நம்முடைய உற்றார் நம்முதம் திரும்பவும் வந்து மீண்டும் சேர்ந்து பேசுவதற்கும் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு முயற்சி அப்படின்னு வச்சு வெளிநாடு செல்வதற்கு, வெளி மாநிலம் செல்வதற்கும், பத்தாம் இடத்தில் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி நமக்கு வெளிநாடு செல்வதற்கும் வெளி மாநிலம் செல்வதற்கும் நிச்சயமாக இதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா ஆர்டர் நம்ம கைக்கு வரும். நாம் வெளிநாடு போவதற்கு அது படிப்பு சம்பந்தமாக, பிஸ்னஸ் சம்பந்தமாக, அல்லது வேறு எதன் மூலியமாக ஒரு ஜஸ்ட் டூரிசமாக அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு கூட நமக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. தவற விட்டு விடாதீர்கள். ஆனால் முன்னாடி அப்ளிகேஷன் போட்டிருக்கணும், க பரவாயில்ல, இப்போ அப்ளிகேஷன் போட்டு வைங்க. பின் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்களில் அது நமக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும், சிறிதும் சந்தேகமில்லை. சின்ன இடமாற்றம் இருக்குது, அதை பார்த்துங்க. அது வீடு மாற்றமாக இருக்கலாம், நம்முடைய தொழில் மாற்றமாக இருக்கலாம், பிஸ்னஸில் மாற்றமாக இருக்கலாம். சின்ன இடமாற்றம் நமக்கு உண்டு அப்படிங்கிறது நிச்சயம். அது அதுவும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சனி குருனுடைய வீட்டில், ராகு சனியினுடைய வீட்டில் இப்படியாக ஒரு நல்ல பரிவர்த்தனையோடு இருக்கக்கூடியது இந்த மாதம் நமக்கு. அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு நான்காம் வீட்டிற்கு புதன் போச்சு, செவ்வாய் அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கார், அது தன்னுடைய சொந்த வீடு. அதுவும் நம்முடைய ஆறாம் வீட்டுக்குடையவன் பதினோரு லாபஸ்தானாதிபதி புதனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அதனால நிலம் நீர் சம்பந்தப்பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய சைன் பண்ணக்கூடிய எம்ஓயு அத்தனையே நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக, ஒரு ட்ரேட் பிஸ்னஸ் காரர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக, விவசாயம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நிலம் நீர் சம்பந்தமாக இருந்தாலும், ஆழ்துளை ஆழ் இது போடுறோம் இல்லையா, அந்த நீர் வருவதற்கான அந்த மிஷின் வச்சிருக்கிறவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பல விதங்களில் ஏற்றம் தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. முக்கியமாக கலைத்துறையில் இருப்பவர்கள், சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள், இசை கலைத்துறை சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்த மாதம் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியோடு சேர்ந்து நம்ம கிட்ட இருக்கிறதுனால நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல பண வரவை கொடுக்கக்கூடியதாக சின்னத்திரை பெரிய திரையில் நிழலும் இசையும் ஒளியும் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல ஜாக்பாட்னு சொல்லலாம். அந்த மாதிரி அடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சார் இந்த மாதம் கடைசியில் முப்பத்தோராம் தேதி நாம் பார்க்கச்சே சொல்லலாம், ஏன் சார் இந்த மாதம் ஒன்றுமே வரலன்னா நாம் எடுத்திருக்க முயற்சிகள் அது பெண்டிங்கில் கூட இருக்கலாம். மேபி அடுத்த ஒரு வாரத்தில், அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கூட நமக்கு பலனை தரலாம். அதனால் முயற்சிகளை கைவிடாதீர்கள். எஸ்பெஷலி அதே மாதிரி சினிமா துறையில் இருப்பவர்கள், பெரிய திரை இல்லையா, பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, பெரிய தொழில் செய்பவர் முதலாளிகள், அவர்கள் அந்த பெரிய தொழில் செய்யக்கூடிய வீட்டில் இருப்பவர்கள், அதாவது அந்த தொழிலாளிகள், பெரிய கார்பரேட் கம்பெனிஸில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றமாக அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு எழுதக்கூடிய, அதாவது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ப்ரமோஷனோ ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு நல்ல போனஸோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இவைகளுக்கெல்லாம் சேர்த்து நாம் வந்து நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்மை படைத்தவனை மட்டும் நாம் மறந்துடக்கூடாது. தன்னுடைய தாய் தந்தையை ரொம்ப மதிக்கணும். நம்ம வீட்டில் பெரியவர்கள் யாராவது இருந்தால், சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி பெரியவர்கள் யாராவது வீட்டில் இருந்தால், அது ஊர் ஊரில் எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவர்களை போய் ஒரு தரம் வணங்கி விட்டு வருதல், நமஸ்காரம் பண்ணிட்டு வருதல்ன்றது நமக்கு ஒரு நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை நமக்கு ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது என்று சிறிதும் சந்தேகமில்லை. அதுலேயும் நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு, மினரல் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதான். புது ஒரு பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, புது முயற்சி நாம் எடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதற்கு நல்லதாக நமக்கு குழந்தை வளர்ப்புக்கும் குழந்தை பிறப்புக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் மனதில் கொண்டு நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாட்டை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. எஸ்பெஷலி நமக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக இருந்த பெருமாளையும் முருகனையும் முருகனையும் மருகனையும் சேர்த்து வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆற்றங்கரையோரம் அல்லது கடற்கரையோரம் இருக்கக்கூடிய முருகன் மருகன் இரு இருவரையும் வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு பலனை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதாவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.